Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போனால், குட்டீஸுங்களுலேருந்து பெரியவங்க வரைக்கும் பிடிச்ச பட்டர் முறுக்கு தாங்க செய்ய போகிறோம். 10 நிமிஷம் கூட ஜாஸ்தி தான், டக்குன்னு செஞ்சிடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். எனக்கு சலதோஷம் முடிச்சதுனால பெரிய வீடியோலாம் பேச முடியல, சிரமமாக இருக்குது. அதனால தான் வீடியோ போட முடியல, ஷார்ட்ஸ் மட்டும் போட்டிருக்கேன். வாங்க இந்த வீடியோ பார்த்து இதே மாதிரி செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க. அதுக்கு ஒரு பெரிய பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரே ஒரு டப்பாவில் வந்து கடலை மாவு எடுத்து அளந்து கொட்டிங்க. கடலை மாவு எந்த டப்பாவில் எடுத்தீங்களோ அதில் வந்து அரை டப்பா பச்சரிசி மாவு கொட்டிக்கோங்க. கொட்டிட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துங்க, ஜீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கங்க, எள் கருப்பு எள் வெள்ளை எள் ஏதாவது கொஞ்சம் சேர்த்துங்க, தேவையான உப்பை சேர்த்துங்க. பட்டர் வீட்டில் இருந்ததுன்னா இதுக்கு பேரே பட்டர் முறுக்கு, அதனால் கண்டிப்பாக பட்டர் தான் சேர்க்கணும். பட்டர் இல்லாத பட்சத்தில் நல்லா சூடாக இருக்கிற ஆயிலை ஒரு ஸ்பூன் மொண்டு ஊற்றிக்கோங்க. பட்டர் இருந்துச்சுன்னா அதை ஒரு கிண்ணத்துலையாவது கரண்டிலையாவது போட்டு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு நல்லா கரைஞ்சிருவாங்க. அவங்கள கொண்டு வந்து இந்த மாவில் ஊற்றுங்க. ஊற்றிட்டு மாவை நல்லா பெச பெசன்னு கையை வச்சு பிசைஞ்சு இப்படி கொழுக்கட்டை மாதிரி மாவு பிடிக்க வரணும். முறுக்கு மாவாக இருந்தாலும் சரி, எந்த மாவாக இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி பிசையும் போது இப்படி கொலக்கட்டை மாதிரி பிடிக்க வந்தால் தான் கரெக்டான பக்குவம். அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றி பிசையணும். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே சர சரன்னு தண்ணியை ஊற்றக்கூடாது. இப்போ அப்படியே எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கையில் நல்லா பிசைஞ்சு கொலக்கட்டை மாதிரி பிடிச்சி பார்த்துட்டு பிடிக்க வந்துச்சுன்னா பக்குவத்தில் இருக்குன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணியை ஊற்றி மாவை பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இது எண்ணெயை அந்த பக்கம் காய வச்சுட்டு இந்த பக்கம் பட்டரை காய வச்சு நான் ஊற்றிட்டேன். எண்ணெயும் நல்லா காஞ்சிட்டாங்க. 10 நிமிஷமே ஜாஸ்தி தாங்க. எண்ணெயை காய வச்சுட்டு இந்த மாவை பிசைஞ்சோம்னா அச்சில் போட்டு சர சர சரன்னு புழிஞ்சு விட்றலாம். ஓகேவா? அந்த மாதிரி தான் புளியணும். இப்போ மாவை பாருங்கள், பிசைஞ்ச பக்குவத்தை காமிக்கிறேன். கையில் கொலக்கட்டை மாதிரி பிடிச்சி காமிப்பேன். இதுதான் பக்குவம். இப்படி கொலக்கட்டை மாதிரி நிற்கணும், அதான் பக்குவம். இப்போ தேவையான அளவு தண்ணியை ஊற்றி மாவை பிசைஞ்சிட்டு முறுக்கு புளிவோம்ல அச்சு, அந்த அச்சை எடுத்து அதில் 4-5 அச்சு இருக்கும். பட்டை அச்சு, ஒல்லி அச்சு, கரைச்ச வச்சு, முறுக்கு அச்சுன்னு இருக்கும். அந்த அச்செல்லாம் போடக்கூடாது. முள்ளு முள்ளாக இருக்கும் பாருங்கள், பட்டர் முறுக்குக்கு உள்ளது அதான். முள்ளு முள்ளாக இருக்குன்னா ஸ்டார் மாதிரி போட்டு அந்த அச்சு எடுத்துக்கோங்க. ஒத்தையாக இருக்கிற அச்சையும் எடுத்துக்கலாம், 3 தான் இருக்கிற அச்சையும் எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயும் ரெண்டு ரெண்டு கொடுத்துருப்பாங்க. அந்த அச்சை எடுத்துக்கோங்க. அதுக்கு பின்னாடி வந்து உரலை நல்லா எண்ணெயை தடவிட்டு அந்த அச்சு கொள்கிற அளவுக்கு மாவை எடுத்து அந்த அச்சுக்குள்ளே வச்சுருங்க. வச்சுட்டு எண்ணெயை காய வச்சுட்டு மிதமான சூட்டில் வச்சுங்க. எப்பயுமே பலகாரம் போடுறப்ப எண்ணெயை கொஞ்சம் காய வச்சுட்டு மிதமான சூட்டில் வச்சிடணும். ஹையில் வச்சுக்கிட்டே பொரிச்சோம்னா அப்படியே செவந்து போயிடும், கரிஞ்சு போயிடும், ரொம்ப புகை மண்டலமாக போயிடும். கிச்சனை நம்ம நிற்க முடியாது, சரியா? அதனால் எண்ணெயை எப்போவுமே காய வச்சதுக்கப்புறம் மிதமான சூட்டில் தான் வச்சுக்கணும். பலகாரம் சுடுறப்ப ரொம்ப ஹையில் வச்சு சட்டியை தீயவோ பிடிச்சிடவோ வச்சிடக்கூடாது. உரல் எடுத்துக்கோங்க, அதில் மாவை சேர்த்துங்க. ஆயில் காஞ்சிச்சு. இப்போ ஆயில் வந்து நான் புளிய போகிறேங்க. எடுத்து புளிஞ்சிடலாம். இந்த பெரிய வீடியோலாம் நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க. அதனால தான் நான் வீடியோ போடுறதே நிப்பாட்டிடலான்னு இருக்கேன். சின்ன வீடியோவும் சரி பெரிய வீடியோ சரி பார்க்கவும் மாட்டீங்க. நான் வீடியோ போட்டு போட்டு என்ன பண்ணுறது? வீடியோ பார்க்காம இருக்கிறதுக்கு வீடியோ போடுறதுக்கு டைம் வேஸ்ட்டு. எங்கள் வீட்டில் வந்து அவ்வளோ வேலை இருக்குது, எல்லாரையும் பார்த்துக்கணும் கொள்ளணும், எவ்வளோ பொறுப்புகள் இருக்கலாம் தாண்டி தான் உங்களுக்கு வீடியோ போட்டுட்ருக்கேன். டைம் பாஸ்க்காக போடுறதுனால இருந்தாலும் அதுக்கு டைம் ஒதுக்கி தானே போடணும். அதனால் போட்டுருக்கேன். நீங்கள் இந்த பெரிய வீடியோலாம் பார்க்க மாட்டீங்க. வீடியோ ஓட விட்டு ஓட விட்டு பார்த்துட்டு இருக்கிறீங்க, இல்லாட்டி பார்க்கவே மாட்டீங்க.
பார்த்தா பாருங்கள், பார்க்காட்டி போங்கங்கிற மாதிரிலாம் இல்லை. ஏன்னா கஷ்டப்பட்டு இப்போ வீடியோ போடுறதுக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆயில் காஞ்சிருச்சு, உரலில் போட்டாச்சு. சரு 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 சருன்னு அந்த ஒரு உரலையும் புளிஞ்சு விட்டுறணுங்க ஃபுல்லாக. ஒரு உரலையும் ஃபுல்லாக புளிஞ்சு விட்டுட்டு அப்படியே நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு முழுசாக முறுக்கு மாதிரி வெளியில் எடுத்து வச்சு உடச்சி அதுக்கப்புறம் சாப்பிட்லாம். இல்லை அப்படின்னா அதுக்குள்ளேயே வச்சு அப்படியே சின்ன சின்னதாக நான் பட்டர் முறுக்கு எப்படி இருக்கோ அந்த மாதிரி உடச்சிட்டேன். ஆனால் உண்மையிலே சொல்கிறாங்க, செம்ம டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பட்டருக்கு எவ்வளோக்கு எவ்வளோ போடுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. இதுக்கு பேரே வந்து பட்டர் முறுக்கு. பச்சரிசி மாவு எல்லார் வீட்லேயும் இருக்கும், கடலை மாவும் எல்லார் வீட்லேயும் இருக்கும், பட்டர் முறுக்கு புளியிற அச்சியும் எல்லார் வீட்லேயும் இருக்கும், வீட்டில் லேடிஸும் எல்லார் வீட்லேயும் இருப்பாங்க. புளியறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? 10 பத்தே 10 நிமிஷம் தாங்க. பால் அந்த பக்கம் காய வச்சுட்டு இந்த பக்கம் மாவை பிசைஞ்சு எடுத்தால் பால் காஞ்சிருச்சு. நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு காப்பியையும் போட்டுட்டு பட்டர் முறுக்கை எடுத்து பக்கத்தில் வச்சுட்டா ஈவினிங் ஸ்நாக்ஸு வீட்டிலையே சுட சுட நம்ம கையால் பிள்ளைகளுக்கு நல்ல ஆரோக்கியமான முறையில் வீட்டிலையே செஞ்சு கொடுத்தாச்சு. இது எண்ணெயே குடிக்கவே குடிக்காது. எப்போவுமே பலகாரம் செய்யும்போது இந்த எண்ணெயோட சலசலப்பு அடங்கிட்டாலே அவங்க ரெடி ஆகிட்டாங்கன்னா அர்த்தம். எந்த பலகாரம் இருந்தாலும் சரி நம்ம எடுத்துடணும். அந்த பபுள்ஸ் எப்போ அடங்குதோ அப்போ வந்து நம்ம வடிகட்டி எடுத்துடணும். அது வரைக்கும் கொஞ்சம் நேரம் வச்சுருந்தா நல்லா சூப்பராக இருந்துருவாங்க. பபுள்ஸ் எல்லாம் நல்லா அடங்கிக்கிட்டு இருக்காங்க. இப்போ எடுத்து நம்ம வச்சுக்கலாம். நான் அதுக்குள்ளேயே முறுக்கு வந்து உடச்சி உடச்சி விட்டுட்டாங்க. நம்ம எடுத்து வைக்கிறதோட இதுலேயே உடச்சி வச்சுட்டா ஆறிடும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதிலே உடச்சாச்சு. இப்போ எண்ணெயெல்லாம் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் தான் பத்தாது. நீங்கள் டக்குன்னு செஞ்சீங்கன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். பால் அந்த அடுப்பில் வச்சுட்டு இந்த பக்கம் செஞ்சுருங்க. ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். பட்டர் முறுக்கு சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லணும், ஓகேவா? பெரிய வீடியோலாம் கொஞ்சம் பாருங்கள், சின்ன வீடியோலாம் பாருங்கள், கொஞ்சம் லைக்கு போடுங்க. அந்த மேலே ஒரு கை இருக்குல்லங்க, கை மாதிரி ஒரு படம், அந்த கையை அமுக்குங்க. லைக்கே போட மாட்டீங்க. வீடியோ பார்த்துட்டு பாயின்னு நான் சொல்கிறேன், நீங்கள் லைக்கை போடுங்க. Okay, bye.